வணக்கம், நான் வசந்தி. கொஞ்சம் சமையல் கொஞ்சம் தகவலில் இன்னைக்கு முருங்கைக்காய் கத்திரிக்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு கடாய் வச்சு அதற்கு நான் எண்ணெய் அந்த தேக்கரண்டியில் ஒரு பாதி அளவு எண்ணெய் தான் நான் சேர்த்துருக்கேன். எண்ணெய் இதுக்கு கொஞ்சம் அதிகம் ஊற்றினா ரொம்பவுமே நல்லாயிருக்கும். நான் ஒரு ஆரோக்கியத்தை மனசில் வச்சுட்டு கொஞ்சமாக ஊற்றிருக்கேன். கடுகு முதல்ல நம்ம போடுவோம். கொஞ்சம் சீரகம் போட்டிருக்கேன். வெங்காயம் பொடியாக நறுக்கிய வெங்காயம் ஒரு வெங்காயம் நல்ல லேசாக வதக்கிக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை நம்ம இதில் சேர்த்துப்போம். முருங்கைக்காய் ரொம்ப ரொம்ப சத்துள்ள காய். ஒரு பழமொழி சொல்வாங்க, முருங்கையை நட்டவன் வெறுங்கையோட போவான் அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் நேரம் மூடி போட்டு மூடுவோம். இளந்தீல நான் வச்சுருக்கேன். அதுக்கு என்ன காரணம்னா, வெறுங்கையோட போவான்னா அவன் வந்து ஏதோ நஷ்டப்பட்டுட்டான் அப்படின்ற அர்த்தம் கிடையாது. வீட்டில் நம்ம ஒரு முருங்கை மரம் நட்டு தக்காளி பழம், ஒரே ஒரு தக்காளி பழம் கைகளால் பிசைஞ்சு அதையும் நான் நல்லா குழைந்து வர அளவுக்கு இளந்தீல வச்சு நான் வதக்கிறேன். ஏன்னா வீட்டில் நம்ம ஒரு முருங்கை மரம் நட்டோம்னா அதில் வர முருங்கைக்காய் முருங்கைக்கீரையை அடிக்கடி உணவில் கட்டாயம் நம்ம பயன்படுத்துவோம். முருங்கைக்காய் அதிகமாக நம்ம உட்கொள்ளும் பொழுது நம்மளுடைய எலும்புகள் வலுவடையும். அதனால் வயசான காலத்துலேயும் ஊன்றுகோல் இல்லாமல் நல்லா நிமிர்ந்து நடப்போம் அப்படின்ற பொருள் தான் அதற்கு முருங்கையை நட்டவன் வெறும் கையோட போவான் அப்படின்னு சொல்லி. ஏன்னா நமக்கு எலும்புகள் பலகீனமாச்சுன்னா கண்டிப்பாக வலிகள் உடம்புல பார்த்தீங்கன்னா முட்டி வலி, கால் வலி இதெல்லாம் வரும்பொழுது நடக்க முடியாத காலங்களில் ஊன்றுகோல் உதவி தேவைப்படும். அந்த ஊன்றுகோல் உதவி இல்லாமல் நம்ம நடக்கலான்றது தான் பொருள். முருங்கைக்காயும் அதில் நான் போட்டுட்டேன். லேசாக ஒரு வதங்கு வதங்கின பிறகு சிறிதளவு மஞ்சள் தூள் கால் தேக்கரண்டி, ஒரு கால் தேக்கரண்டி மிளகாய் தூள் தான் நான் போட்டிருக்கேன். ரொம்ப நான் மிளகாய் தனியாக கலந்த தூள். முருங்கைக்காய் மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி அதை கொஞ்ச நேரம், எனக்கு தெரிஞ்சு முருங்கைக்காய் ஒரு பாதி வெந்த பிறகு தான் கத்திரிக்காய் சேர்க்கணும். ஏன்னா கத்திரிக்காய் ரொம்ப சீக்கிரமாக வெந்துடும். அதனால் இல்லைன்னா நம்ம முருங்கைக்காயோட போடும் பொழுது அது குழஞ்சி அது இருக்கிற இடமே தெரியாமல் போகும். அதனால் முருங்கைக்காய் ஒரு பாதி அளவு வெந்த பிறகு நம்ம கத்திரிக்காய் சேர்த்தோம்னா நல்லா இருக்கும். பாருங்கள், பாதி வெந்துருச்சு. இப்போ கத்திரிக்காய் உங்களுக்கு நீல வாக்குலையோ இல்லை சதுரமாவோ நீங்கள் நறுக்கிக்கோங்க. என்ன கத்திரிக்காய் உங்களுக்கு பிடிக்குமோ அந்த கத்திரிக்காயை சேர்த்துக்கோங்க. முருங்கைக்காய் கத்திரிக்காய் ரெண்டுமே உடம்புக்கு நல்லது. இது நம்ம சோறுக்கு சாப்பிட்லாம், சாம்பார் குருமா ஏதாவது இருந்ததுன்னா அதற்கு நம்ம இணையாக வச்சுட்டு சாப்பிட்லாம். இல்லைன்னா நம்ம சாதத்தோடு பிசைஞ்சும் சாப்பிட்லாம். அவ்வளோ சுவையாக இருக்கும். எப்போவுமே முருங்கைக்காய் கத்திரிக்காய் இந்த காய்களுக்கெல்லாம் கொஞ்சம் எண்ணெய் நிறைய இருந்தால் தான் ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். குறிப்பாக கத்திரிக்காய்க்கு எண்ணெய் இருந்தால் ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். முருங்கைக்காய் கத்திரிக்காய் தயாராகிடுச்சு. மறக்காமல் என்னுடைய காணொலியை பதிவு பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க மணி மீது அழுத்துங்கள். கத்திரிக்காய் பாருங்கள், நல்லா உடையாமல் வந்திருக்கு. கட்டாயம் குழந்தைகளுக்கும் இளம் வயதிலிருந்தே இதை பழக்கம் பண்ணுங்கள். சாப்பிட்றதுக்கு கட்டாயம் செஞ்சு சாப்பிடுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.